கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 245ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று சமூகத்தில் நிறைய பேர் எந்த பாதையில் செல்வதென்று வழி தெரியாமல் அலைகிறார்கள். வேதாகமம் சொல்கிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. எனவே நாம் கர்த்தருடைய வழிகளில் நடப்போம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சங்கீதம் 32:8. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். I will instruct you and teach you in the way you should go. Psalm 32 verse 8. Thank you.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் ஒவ்வொரு வாரமும் நாம் தியானித்து வருகிறோம். இந்த 245வது வாரத்திலையும் கூட சங்கீதம் 32:8 வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 32:8, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். ஒரு குழந்தை தவழும் போதும் சரி, அது நடக்க முயற்சிக்கும் போதும் சரி, அந்த பெற்றோருக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் தாங்கவே முடியாது. என் பிள்ளை நடக்குது, என் பிள்ளை தவழுது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை தவழுவதற்கான அல்லது நடப்பதற்கான முயற்சியை நம்ம இன்னும் கூட்டி கொடுப்போம். அந்த பிள்ளை தவழுந்துச்சுன்னா தூரத்தில் ஏதாவது பொருட்களை வச்சு அந்த பிள்ளை அப்படி பார்த்து பார்த்து அதை எடுக்கிற மாதிரி வர்றது, அது நடக்கும்போது ஏதாவது நம்ம தூரம் எடு எடுப்போம் அப்படின்னு சொல்லி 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 என்ன செய்வோம், அந்த பிள்ளைகளை ஊக்குவிப்போம். இப்போ நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த பிள்ளைகள் நடக்கும்போது, தவழும்போது. அருமையானவர்களே, அதுபோலதான் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் ஒவ்வொரு அடி நம்ம எடுத்து வைக்கும் போது அவர் சந்தோஷப்படுகிறவராக இருக்கிறார். என்ன செய்கிறார்? உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். அந்த பிள்ளை, ஒரு பிள்ளை நடக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், அப்படிதான் வா வா வான்னு சொல்லுவோம். ஒருவேளை கீழே விழுந்துட்டா கூட நம்ம என்ன செய்வோம், அது பெருசா இது பண்ண மாட்டோம். சரி குதிச்சிட்டியா, சரி எழும்பு அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், நம்ம சிரிச்சோன்னா அந்த பிள்ளைங்க அங்கே சுத்தம் மட்டும் மாத்திரம் என்ன செய்வோம், எழும்பிடும். அப்படியே அந்த பிள்ளை நடப்பதற்கான அநேக காரியங்களை நம்ம என்ன செய்வோம், அந்த பிள்ளைக்கு இயல்பாக சொல்லிக் கொடுப்போம். கடினமாக சொல்லாம இயல்பாகவே என்ன செய்வோம், சொல்லி கொடுப்போம். அப்போ ஒரு தாயினுடைய ஒரு கண் இந்த சின்ன பிள்ளை மேலே எப்போதும் என்ன செய்யும் இருக்கும். ஒருவேளை இப்ப இந்த வேலைகள் அடுப்பாங்கரையில வேலை செய்தாலும் சரி, அது படுக்கறையில வேலை செய்தாலும் பெருக்கிற வேலை செய்தாலும் சரி, எப்பவும் அந்த கண் வந்து அந்த பிள்ளை மேலேயே தான் என்ன செய்யும் இருக்கும். ஆனா அந்த காலத்து தாய்மாரெல்லாம் இப்படிதான் இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக தான் நினைச்சிட்டு இருக்குது. எப்போதும் பிள்ளையை மார்போடு அணைச்சிக்கிட்டு வச்சு என்ன செய்வாங்க, அந்த பிள்ளைய சுமந்துக்கிட்டே தன்னுடைய வேலைகளை என்ன செய்வாங்க. உட்கார பிடிச்ச பிறகுதான் தனியாக கீழே என்ன செய்வாங்க, வைப்பாங்க. இந்த காலங்களில் பாருங்க, இந்த காய்கறி வாங்குறதுக்கு தொட்டி இது பை கொண்டுட்டு போகிற மாதிரி பெரிய தொட்டில் மாதிரி ஒன்று கண்டுட்டு அன்னைக்கு ஆலயத்துக்கு ஒரு பிள்ளை அப்படிதான் என்ன செய்தா, தன்னுடைய குழந்தையை கொண்டா. மாமியார் வேற கூட இருக்காங்க. அந்த பிள்ளை அழுது அழுத பிறகு எடுக்கலை, உடனே அதில் வச்சுக்கிட்டே என்ன செய்தா, பாலை என்ன செய்தா, அந்த புட்டி பாலை என்ன செய்தா கொடுத்துட்டா. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட தாய்மாரும் என்ன செய்யறாங்க, இருக்குதான் செய்யறாங்க. ஆனா ஆண்டவர் வந்து ஒரிஜினல் தாய்மாரை நினைவு கூறத்தக்கதாக இந்த வேலைன்னு சொல்லி சொல்றாரு, இந்த வார்த்தையை சொல்றாரு. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, ஆண்டவருடைய கண்கள் எப்போதும் நம்ம மேலதான் நோக்கமா இருக்கு. ஏன்னா அவருடைய சாயலாக நாம் படைத்தோம், அவர் அருமையாக நம்ம நினைத்து படைத்து வைத்திருக்கிறார். அதனால உன்மேல் என் கண்ணை வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுவேன், உனக்கு ஆலோசனை சொல்லு, இந்த மாதிரி நடக்கணும், இந்த காரியம் செய்யாத, இப்படி செய்யாத, அப்படி செய்யாதுன்னு சொல்லி அவர் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நம்முடைய இருதயத்துல அப்படி வரும். நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசித்து நம்ம திகைத்து நின்றோம்னா, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நின்றோம்னா, நமக்கு உள்ளத்துல அப்படியே பேசுற மாதிரி என்ன செய்ய இருக்கும். ஆண்டவர் இந்த மாதிரி சொல்றாரு சொல்றாரு. நமக்கு ஆண்டவரோடு ஒரு நல்ல உறவு இருந்ததுன்னா நமக்கு அது இயல்பாகவே நமக்கு என்ன செய்யும் தெரியும், இந்த ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி. அல்லது வசனங்கள் மூலமாக அவர் பேசுவார். அல்லது மற்றபடி மற்றவங்க யாரோ தெருல போறவங்க பேசிக்கிட்டு போகும்போது நமக்கு அதுல மூலமாக ஆலோசனை கிடைக்கும் மாதிரியே நம்முடைய செவிகளை திறந்து என்ன செய்வார், வைப்பார். பாருங்க, ஏசாயா 30:21 போட்டிருக்கு, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடங்குங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் அப்படின்னு சொல்லி போட்டுருக்கு. அப்போ நாம ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா தான் என்ன செய்யும், நம்முடைய காதுகள் அதை என்ன செய்யும், கேட்கும். ஒரு நிறைய பிள்ளைங்க இருக்குது, நிறைய தாய்மார் இருக்காங்க. அந்தந்த பிள்ளையே அந்தந்த தாய் கேட்கும் கூடும்போது வேற எந்த தாய்கிட்ட அந்த பிள்ளை என்ன செய்யாது, போகவே செய்யாது. தன்னுடைய தாய் எப்படி கூப்பிடுவாங்கிறது அதுக்கு தெரியும். அப்புறம் இந்த ஆடு மேய்க்கிறவங்க எல்லாம் பாருங்க, அதுகள் மொத்தமாக தான் அடைச்சிருப்பாங்க பட்டியல. ஆனா அந்தந்த மேய்ப்பர்கள் ஒவ்வொரு ஒலி எழுப்பும் போது அந்த அந்த மேய்ப்பர்களுக்கான ஆடுகள் தனியா பிரிஞ்சு வந்துடும். அப்போ அப்படி ஒரு நம்ம ஒரு எண்ணம் அல்லது அப்படி ஒரு அனுபவம் நமக்கு ஆண்டவருக்குள்ள என்ன செய்யணும் வேணும். அதுதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, விரும்புகிறார். அப்போ உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுமேன்னு சொல்றாரு. சாத்தான் கூட நமக்கு ஆலோசனை சொல்லுவான். அப்போ சாத்தானுடைய சொல்லுக்கும் ஆலோசனைக்கும் ஆண்டவருடைய ஆலோசனைக்கும் வித்தியாசத்தை நம்ம கண்டுகொள்ளக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா ஆண்டவருடைய ஆலோசனை எப்போதும் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். சாத்தானுடைய ஆலோசனை நமக்கு ஒருவேளை இன்பத்தை தரக்கூடியதாக அந்த நேரத்துல ஒரு நன்மை தரக்கூடியதாக இருந்தாலும் கூட சாத்தானுடைய அந்த ஆலோசனை வந்து நமக்கு எப்போதும் வேதனையோ நமக்கு கட்டாயமான ஒரு கஷ்டத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ஆகையினால ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்கத்தக்கதாக நம்முடைய காதுகள் செவிகள் எப்போதும் திறந்ததாக என்ன இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். உலக காரியங்கள் எல்லாம் நம்ம ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் கூட அதுல வரக்கூடிய எல்லா விதமான சாதகமான பாதகமான அந்த பொறுப்புகள் நமக்கு தான் சேரும். அப்போ அந்த பொறுப்புகள் நல்லபடியாக நம்ம நிறைவேற்றணும்னு சொன்னா ஆண்டவருடைய ஆலோசனை நம்ம கேட்கிறவர்களாக நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். அதுதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு விரும்புகிறார். அவருடைய கண்கள் நம்ம மேல நோக்கமாக இருக்கிறார். பூமியை சுற்றிலும் என்னுடைய கண்கள் உலா வருகிறது அப்படின்னு சொல்லி வேதத்துல போட்டிருக்கு. அவருக்கு 7 கண்கள் இருக்குன்னு சொல்லி சில இடங்கள்ல போட்டிருக்கு. அருமையானவர்களே, அப்படி இருக்கும்பொழுது அவருடைய கண்கள் நம்ம மேல இருக்கிறதுனால நம்முடைய கண்களுக்கு மறைவாக நம்ம எதுவுமே செய்ய முடியாது. நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளையாக நம்ம இருந்தோம்னு சொன்னா நம்முடைய செவியில அவர் பேசுறது நமக்கு கேட்கும். அவர் நம்ம பார்க்கிறாருங்கிற ஒரு உணர்வு நமக்கு எப்போது இருந்து கொண்டே இருக்கும். ஆகையினால ஆண்டவர் நம்ம மேல ஆலோசனை, நமக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது அது ஏற்று செயல்படத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.